Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பத்தாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் வர்றது தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் மூன்றில் இருக்கார். ஸோ மூன்று எட்டு ஒன்பது அதீதமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதுவும் வக்கரமாக இருக்கும்போது இளைய சகோதரர் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிற மாதிரி விஷயங்கள், கொஞ்சம் ஒப்பந்தங்கள்லாம் வந்து சின்னதாக டிலே ஆகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் பெரிய பாதிப்புகளும் பெரிய பாதிப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. காரணம் என்னென்னா, செவ்வாய் போகிறது வந்து குருடைய சாரத்தில் போகும், நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். வீட்டில் வந்து தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது இரண்டாம் அதிபதி இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ரெண்டு ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் வந்து உச்சமாக இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் என்ன திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்களோ இல்லை வீட்டில் ஏதாச்சும் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கும் அதுக்கான செலவுகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. இப்போது இந்த வாரத்தில் வந்து சுக்கிரன் ராகு வந்து ரொம்ப இணைவாக போகும்போது கொஞ்சம் வந்து ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மூன்று ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இருந்து பதினொன்றுக்கு மாறாருங்க. ஸோ நல்ல விஷயங்கள், ஸோ தொ வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு வேலை மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. வேலையிலே வேறு செக்ஷன் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கலாம், ட்ரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்தீங்கன்னா கிடைச்சி அதனால் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. சிறு தூர பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் நான்காம் அதிபதி. ஸோ உங்களுக்கு நான்காம் அதிபதியான சந்திரன். ஸோ நான்காம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா புதுசில் நல்ல வீடு வாசல், சந்தோஷங்கள், குதூகலங்கள் எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஐந்தாம் அதிபதியான சூரியன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கார். ஸோ பத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் போது கொஞ்சம் வந்து தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் பேராசைப்படாமல் இருக்கணுங்க. ஸோ ரொம்ப பெரிய பேராசை இல்லாமல் இருந்தீங்கனாலே கொஞ்சம் வந்து அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான புதன் வந்து பதினொன்றுக்கு வரார். ஸோ நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடன் ஏதாச்சும் கேட்டிருந்தீங்கன்னா கூட அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து உச்சமாக பன்னிரெண்டில் இருக்கும்போது சிறப்பான ரொம்ப சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், கணவன் மனைவி உல்லாசமாக இருக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் இந்த இனம் புரியாத ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேர் வந்து வெளியூர் பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஜாலி ட்ரிப் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது எட்டாம் அதிபதியான செவ்வாய். எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது அது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுகளை ஏற்படுத்தினாலும் சின்ன சின்ன வீட்டில் ஒரு கலகங்களையோ வாக்குவாதங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ ஒன்பதாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் பெரிய வருமான நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான, இப்போ அப்பா அப்பா வழி சொத்துக்கள் ஏதாச்சும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கான அலைச்சல்கள் சில பேருக்கு ஏற்படலாம். பட் வருமானம் வருமானம் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதியான சனி வந்து பதினொன்றில் இருக்கும்போது பெரிய லாபங்கள், தொழில் நல்ல பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள், நம்ம நினச்சி பார்க்குறதோட நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பன்னிரெண்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ குடும்பத்திலும் சின்ன சின்ன அலைச்சல்கள், ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வாய்ப்பு இருக்கும் இல்லையா. மற்றபடி லாபம் இருக்கும்னா நல்ல ஒரு லாபங்கள் இருக்கிற வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து பார்த்தா மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கார். ஸோ பத்தில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகள் கொஞ்சம் சின்ன சின்ன பிடிவாதங்கள், கொஞ்சம் வந்து மனஸ்தாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மேஷ லக்னமாக சந்திர தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூசத்தில் இருக்கும்போது சனி சனி சம்பந்தமான நல்ல லாபங்கள் முதலில் வந்து இரண்டு நாட்கள் அற்புதமான லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகளும், வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக சுற்றுலா சொல்ற போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகள் விஷயங்கள் நிறைய கவனம் செலுத்துவீங்க. வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் வந்து வக்கரமாக இருக்கார். அதுவும் குருடைய சாதகம். வீட்டில் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பேசும்போது கொஞ்சம் கனிவாக பொறுமையாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி இருந்தாலும் ராகு பன்னிரெண்டிலிருந்து சனியுடைய சாதனம் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, வெளிநாட்டில் இருக்கும் பெரிய லாபங்கள், வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் மூலியமாகவும் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ஒன்பதாம் அதிபதி வந்து இரண்டில் இருக்கும்போது வெளிநாடு தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, பிரயாணங்கள் மூலியமாகவும் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, புதிய சொத்துக்கள் தந்தை சார்ந்த சொத்துக்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினா சனி வந்து பதினொன்றில் இருக்கும் நல்ல லாபங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாங்க. ஸோ புதன் புதன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று வராருங்க. பதினொன்றில் வரும்போது வேலையில் நல்ல மாற்றங்கள், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, நல்ல ஒரு லாபங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது ஆறில் இருந்து அது சூரிய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் தொழிலில் வந்து சின்ன சின்ன நெருக்கடிகள், சின்ன தொழிலுக்காக கடன் வாங்குற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மாமியார் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் வாக்குவாதங்களும் மனஸ்தாபங்களும் வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுவும் பதினாறாம் தேதிக்கு மேலே லாபத்தில் போகும்போது சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கெடுபிடிகள்லாம் வந்து மாறுவதற்கான வாய்ப்புலாம் பதினாறாம் தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். மேஷ லக்னமாக சுக்கிர தசாபத்தி சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் வந்து உச்சமாக இருக்கிறாங்க. ஸோ உச்சமாக இருக்க சுக்கிரன் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் கைகூடி வருவதற்கான வாய்ப்பாக இருக்குது. அதற்கான அலைச்சல்கள், அதற்கான செலவு கொஞ்சம் அதிகமாக ஆகுமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க.
ஸோ இதுதான் தசாபுத்தி பலன்கள். இப்போ வந்து எப்போதுமே ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், ஒரு பிரார்த்தனை அவசியம். தினமும் மனிதனுக்கு தேவை ஒரு பிரார்த்தனை. எப்படி ஒரு மூணு வேளை சாப்பாடு முக்கியமோ, ஸோ அது மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பிரார்த்தனை பண்ணுவாங்க. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது. ஸோ ஜென்ரலாகவே வந்து ராகு கேது வந்து ஒரு கர்மிக் கிரகங்கள். ஸோ ஒரு கர்மாவை தாங்கி வருகிற ஒரு கிரகமாகத்தான் ராகு கேதுகள் இருக்கும். ஸோ அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ராகு கேதுகள் வந்து ஜென்ரலாக வந்து என்ன மாதிரி விஷயம் பண்ணுன்னா, அதாவது வந்து ஒரு நீங்கள் வந்து ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அது வந்து காலபுருஷனுக்கு வந்து மூணு ஏழு பதினொன்றுங்கிற ஒரு கட்டத்தை க தாங்கி தான் வருது. அப்போ என்ன சொல்ல வருதுன்னா, இது காம ரீதியான, இது காம திரிகோணம்னு சொல்லுவோம். ஸோ காம ரீதியாக நம்ம முன்னோர்கள் செய்த தவறுகளையும் அவங்க வந்து காமம் ரீதியான செய்த வந்து எவ்வளோ பெரிய பிழைகளையும் வந்து நமக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை கொண்டாந்து வச்சு வச்சு செய்கிறது தான் வந்து ராகு. கேதுங்கிறது வந்து ஒன்று ஐந்து பதினொன்றுங்கிற ஒரு காலபுருஷனுக்கு ஒன்று ஐந்து ஒம்போதை தாங்கி வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை கருக்கலைப்பு, குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் நடந்த இன்னல்கள், அது மட்டும் இல்லை தன்னுடைய சுயநலத்துக்காக இவங்க பண்ண அட்டூழியம், குரு துரோகம், அது மட்டும் இல்லாமல் வஞ்சனையாக சொத்தை பிடுங்கிறது, நம்ம வம்சம் நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொரு வம்சத்துக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுறதுனால வர பிரச்சனைகளை சொல்கிறது, அதை பொருள் ரீதியான விஷயங்களை ம மற்றவனை டார்ச்சர் பண்ணி எடுக்கிறதை வந்து சொல்கிறது வந்து கேது. ஸோ இந்த ராகு கேதுகள் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ராகு வந்து உடல் ரீதியான சுகத்துக்காகவும் உடல் ரீதியான விஷயத்துக்காக பண்ணுற கர்மாக்களை கொண்டு வர்றது ராகு. பொருள் ரீதியான விஷயங்களான கர்மாக்களை கொண்டு வர்றது வந்து கேது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் தான் வந்து வேலை செய்யும். ஸோ அதில் வந்து நம்ம தாத்தா முப்பாட்டன் ஏதாச்சும் வந்து ராகு ஏடா கூடம் அப்படி மாட்டியிருக்குன்னா, ஸோ அது வந்து நம்மளை எஃபெக்ட் பண்ணுறது, நம்ம ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ராகு வச்சு ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து சொத்துக்கள் அபகரிக்கிறது, குழந்தைகளை வந்து கருக்கலைப்பு பண்ணுறது, என்னுடைய உடல் சுகத்திற்காக நான் மற்றவனை போய்ட்டு டார்ச்சர் பண்ணது, எனக்கு சொத்து வேணும் அது வேணும், பொருட்பற்றான விஷயங்களை வந்து மற்றவனை டார்ச்சர் பண்ணதெல்லாம் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து அந்த கேது வந்து அந்த இடத்துல இருந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதில் வந்து மேஜராக எது எஃபெக்ட் பண்ணும்போது குரு கேது. ஸோ குரு கேது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நட்சத்திரத்தில் வந்து கேது வர்றது, அது குரு கேது ஒன்றா இருக்குது, குரு பார்வையில் கேது இருக்குது. ஸோ இந்த மாதிரி குரு கேது காம்பினேஷன்ஸ் இருந்ததுன்னா அவனுக்கு வந்து எதுவுமே ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி எடுக்க முடியாது. அவன் ஏதோ ஒரு ட்ராப்பில் மாற்றுற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா சித்தர் வழிபாடு தான் ரொம்ப சிறப்பு. ஸோ அப்போ வந்து பௌர்ணமிகளில் வந்து அந்த சித்தர் வழிபாடுகளை பண்ணும்போது சிறப்பான பலன்கள், அவங்க வந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். டெய்லியும் வந்து சித்தரை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒன்று தான் அதோடைய பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கேது, இது வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு முடக்கங்களையோ நமக்கு வந்து அடுத்த கிளாரிட்டி கிடைக்காத விஷயத்தை பண்ணும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணும், கருப்பண்ணன், கருப்பசாமி இந்த மாதிரி விஷயங்களை வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஒரு கட்சான தெய்வங்களை வழிபடும் போது ரொம்ப சூப்பரான பலன்களை கண்டிப்பாக. அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தெய்வம் வருதோ இல்லை உங்கள் குல தெய்வத்தை வந்து வழிபடாமல் விட்டிங்கன்னா அந்த சனிக்கேதுவோட தொடர்பு வந்துடும். குலதெய்வத்துக்கு சரியான விஷயம் பண்ணலைனாலும் உங்களுடைய வம்சாவளியில் வந்து சனிக்கேதுடைய தொடர்புகள் வந்துடும். ஸோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக வச்சு பாருங்கள், சிறப்பாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டான அஸ்ட்ராலஜர்கிட்ட வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இதுக்கான விடை கிடைக்கும். இதை நீங்கள் கிளியர் பண்ணிங்கனாலே லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தும். உங்களது அடுத்த வம்சாவழிகள் இந்த மாதிரி தோஷங்கள் வந்து விடுபடுறதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.